வணக்கம் நம்மளே, welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான மெத்தடு. நமக்கு வந்து நேற்று என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டம் வரணும். ஏன்னா இங்கே வந்து ஏழு வரணும் அல்லது ரெண்டு வரணும். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரணும். காரணம் என்னென்னா எப்படியாச்சும் ட்ரா நம்பர்லேருந்து ஒரு அலுகுனி ஆட்டம் ஆடுவாங்க, ஆடாமல் விட மாட்டாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி சேம் டைம் பொறுத்த வரைக்கும் ட்ரா நம்பர்லேருந்து ரிசல்ட்லேருந்து ஒரு எட்டாம் நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். இந்த ஒன்பது ரெண்டு, அதாவது எட்டு ரெண்டு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஒன்பது நம்பர் நம்ம கணக்கிலே வரல. ஏன்னா ஒன்பது நம்பரில் வந்து ரிப்பீட்டட் நம்பராக கொடுத்துருந்தாங்க. இந்த மாதம் அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே கிட்டத்தட்ட வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு டைமுக்கு மட்டும் நமக்கு வந்து ஏ போர்டுலேயே நமக்கு ஒன்பதாம் நம்பர் கொடுத்துட்டாங்க. பார்க்கலாம் எப்படி வருது. ஏன்னா தொடர்ச்சியாக வந்து நமக்கு நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் தான் அதிகமாக கொடுத்துட்டு வராங்க. எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. ரெண்டாம் நம்பர் நம்ம நேற்று என்ன சொன்னோம், கண்டிப்பாக ட்ரா நம்பர்லேருந்து ஏதாவது நம்பர் எடுத்து ஆடுவாங்கன்னு நினச்சோம். ஏழு அல்லது ரெண்டு ரெண்டு நம்பருக்கான சா சாத்தியக்கூறுகளும் கண்டிப்பாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் எடுத்தாங்க. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்று பேசிக்காக கொடுத்தாங்க கண்டிப்பாக வரும்னு. அதே மாதிரி மேட்ச் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் சம்ருதீன் சம்ருதீனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும், உங்களுக்கு இருபத்தஞ்சாவது ட்ரா போயிட்டுருக்கு. நான் போன வாரமே சம்ருதீன் கொஞ்சம் வித்தியாசமாக தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுன்னு கொடுத்தாங்க. போன வாரத்தையும் நம்ம வந்து சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக மறுபடியும் இது ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு. ஏன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த போன மாதமும் சரி, ஒன்பதாவது மாதமும் சரி, இப்போ பத்தாவது மாதமும் சரி, ஒரு குறிப்பிட்ட கம்பெனிக்காரங்க மட்டும்தான் ஒரு குறிப்பிட்ட ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி ஆடிட்டு வராங்க. அந்த வகையில் யாரெல்லாம் அப்படி ஆடுறாங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நம்பர் ஒன்றும் இல்லை. கார் ஃபஸ்ட்டு வந்து தனலட்சுமி ஆடுறாங்க. தனலட்சுமிக்கு அப்புறம் காருண்யா ப்ளஸ், காருண்யா ப்ளஸுக்கு அப்புறம் சொர்ண கேரளா, சொர்ண கேரளாவுக்கு அப்புறம் வந்து நமக்கு காருண்யா, அதுக்கப்புறம் சம்ருதீன். இவங்க நாலு கம்பெனிக்காரங்களும் கொஞ்சம் வித்தியாசமான நம்பர்களை முயற்சி பண்ணிட்டு வராங்க. அது போக ப்ளஸ் பத்தாவது மாதம் பத்தாவது மாதம் வந்து நிறைய நம்பர்ஸ் அடிக்கிறதுக்கு பத்தாவது மாதம் ஆகட்டும், பதினொன்றாவது மாதம் இப்போயே ஆரம்பிச்சிட்டாங்க. பட் பதினொன்றாவது மாதம் பன்னெண்டாவது மாதம் இன்னும் கூட ஹெவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்தெந்த நம்பர்லாம் நமக்கு வராமல் நிற்கிதோ அது பூராமே வருஷம் பூராமே அடிக்கப்பட்ட நம்பர் இந்த ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் கழிச்சு விடுவாங்க, இல்லை ரெண்டு மாதத்தையாவது கழிச்சு விடுவாங்க. அது மாதிரி கழிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் நமக்கு பாருங்கள் ஆவரேஜாக எல்லா நம்பருக்கும் வின்னிங் வர மாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு, அதுக்கப்புறம் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி பதிமூணு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, இது மாதிரியான நம்பர்கள் நமக்கு தொடர்ச்சியாக வச்சுட்டு வராங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. சரியா? அப்போ நாளைக்கு என்ன ஆடலாம் அப்படின்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு யாருடைய குழுக்கள் அப்படின்னா சம்ருதின் குழுக்கள். ஏன்னா போன வாரமே நமக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுங்கிறத நமக்கு ஆணித்தனம் அடித்து சொன்னாங்க. அது மாதிரி வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி இப்போ நாளைக்கு வந்து சம்ருதின் என்ன கொடுக்குறாங்களோ அதே மாதிரியே பாக்கியதாராவும் நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நாளைக்கு வந்து இருபதாம் தேதி வந்து பாக்கியதாராவும் அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வாரமே நமக்கு சம்ருதின் தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுன்னு கொடுத்து அதே நம்பர் திரும்ப வந்து பாக்கியதாரா நமக்கு என்ன பண்ணாங்க, தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் அதே சேம் டைம் மெத்தடில் நமக்கு கொடுத்துருந்தாங்க. பட் அதே மாதிரி கொடுக்குறதுக்கான வாய்ப்புகளும் நாளைக்கு இருக்கும். இப்படி வந்தால் நாளைக்கு வந்து இப்போ மூணு நம்பர் ஒரே மாதிரி வச்சு ஒன்பது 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 மூணு டைம் வந்துருச்சு இல்லையா? இப்போ இதில் வந்து என்ன மாதிரி இருக்கணும் ஒன்றுமே இல்லை. தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஜஸ்ட் மிஸ் ஒரே நம்பர் தான் மாறி இருக்குது, அவ்வளோதான். இப்போ போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் அதாவது நமக்கு எதில் அடித்தாங்கன்னா உங்களுக்கு காருண்யா ப்ளஸில் என்ன அடித்தாங்களோ அதே நம்பரை தான் நமக்கு இன்றைக்கி ரிப்பீட்டடாக நமக்கு என்ன பண்ணாங்க, அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இது ரெண்டுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கானா எதுவுமே கிடையாது, அப்படியே தான் அடிச்சிருந்தாங்க. ஓவரால் நம்ம கொடுத்த நம்பரே அப்படியே தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி தான் இப்போ வந்து ஆட்டம் கொஞ்சம் டப்பாக போயிட்டுருக்கு. கண்டிப்பாக பாருங்கள், நம்ம நாளைக்கு பொறுத்த வரைக்கும் சம்ருதின் என்ன கொடுக்குறாங்களோ அந்த சம்ருதின் கொடுக்குறத அடுத்து பாக்கியதாரம் வாங்கி அப்படியே வேறு மாதிரி ட்விஸ்ட் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கும். நீங்கள் அதையும் பாருங்கள், கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. பட் நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன வருதுன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு திரும்ப ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கே ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, மறுபடியும் ஒன்பதாம் நம்பர். அது மாதிரி நாளைக்கு ஒரு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸாக நமக்கு ஆடுவாங்கன்னு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அது மாதிரி நடக்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எதுவும் பெண்டிங் நம்பரில் இருந்துச்சா அப்படின்னா ஆமாம் இருந்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளாக இருந்துச்சு. அதான் நம்ம எதிர்பார்த்தோம். நேற்று பதினஞ்சு நாள் இருக்குது, கண்டிப்பாக அது ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ரெண்டு ஏழு அப்படின்னு. ஏன்னா இப்போ ஏழ்நூற்றி இருபத்தி ஏழு இல்லையா நமக்கு. அதே போல் நமக்கு சொல்லும் போதே நம்ம என்ன சொன்னால் ஏழு ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பருங்கிறது நமக்கு எப்படி வரணும் அப்படின்னா ட்ரா நம்பர் என்னவோ அது மேட்ச் பண்ணி ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்துச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் சமிருதியில் இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, ரொம்ப சிம்பிளுங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ட்ரையல் நம்பர். இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ட்ரையல் நம்பர் அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. அதுலேயும் அப்படி பாருங்க, இதுலேயும் ஒன்பதாம் நம்பர் திரும்ப வந்துருச்சா, அது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னங்க, சமிருதினே தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுங்க. சரியா, தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அடிச்சாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் என்னங்க, நாளைக்கு நாளைக்கு சமிருதினோட இருபத்தஞ்சாவது குழுக்கள். அப்போ நமக்கு எல்லாமே ஓரளவுக்கு கனெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். தவிர நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எஸ்எம் உடைய குழுக்கள். சரிங்களா, எஸ்எம் உடைய நம்ம குழுக்களில் நமக்கு இருபத்தி அஞ்சு. சரிங்களா, இதையும் நம்ம ஓவரால் டார்கெட் பண்ணி தான் இன்னும் கூட பெஸ்ட்டாக ஒரு சில நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு எதிர்பார்க்குறோம். நாளைக்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ரொம்ப சிம்பிளுங்க, எதுவுமே வருதா இல்லையோ, எது வருதோ இல்லையோ ரெண்டாம் நம்பர் நாளைக்கு வரணும். ஏன்னா ஏன் ரெண்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் தான் நாளைக்கு இருக்குது. யாருக்கெல்லாம் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்கலாம். எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே டவுட்டு, ஒன்பது ஒன்பது ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. யாராவது ரெண்டாம் நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். சரிங்க, பர்டிகுலர் இந்த நம்பர் ஏன் ரெண்டாம் நம்பர் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த ரெண்டா அந்த அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் நாளைக்கு திரும்ப ரிட்டர்ன் அடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கலாம் தான் எனக்கு தோணுது. இருக்கான்றதையும் பாருங்கள். சரிங்களா, எனக்கு ஒரு சில நம்பர்கள் நாளைக்கு கன்ஃபார்மாகவே தெரியுது, அது என்னன்றதையும் பார்த்துருவோம். அதே மாதிரி இப்போ வந்து ஒன்பது ஒன்பதுன்னு வரிசையை வச்சுட்டு வராங்களே, இதுக்கு ஏதாவது மாற்றுக்க வழி இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இது ரெண்டு நம்பருமே மூணு நம்பருமே பெரிய நம்பர் வச்சுட்டாங்க. கண்டிப்பாக சின்ன நம்பருக்கான முயற்சி தான் கண்டிப்பாக நடக்கும், அதை தாண்டி வேறு எதுவும் வராது. அப்படி இல்லைன்னா என்ன நினைக்கிறேன் நான் என்ன நினைக்கிறேன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பது ஒன்பது ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஹெவியாக கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒன்பது ஒன்பது ஆறு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஹெவியாக கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு நம்பருக்குமான பேசிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையாது. ஏன்னா ரெண்டாம் நம்பரை விட நமக்கு ஆறாம் நம்பர் தான் அதிகமான பெண்டிங் நம்பர். கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு. ஒன்பதுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். அதே மாதிரி பவர் நம்பர் கரெக்டாக டேரெக்டாக அந்த மாதிரி ஆடுவாங்களான்னா கண்டிப்பாக ஆடுவாங்க. ஏன்னா ஒன்பதாம் நம்பருக்கு பேசிக்காக விழக்கூடிய நம்பரில் நமக்கு ஆல்டர்னேட் நம்பருங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வந்தாலுமே நமக்கு ஒன்பதுக்கு ஆறுங்கிறது ஆல்டர்னேட் நம்பரு, அதே மாதிரி ஒன்பதுக்கு ரெண்டுங்கிறது ஆல்டர்னேட் நம்பரு தான். கண்டிப்பாக இது மாதிரி தான் ஆடுவாங்களே தவிர வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. சரிங்களா? ஒரு நம்பருக்கு இந்த நம்பர் தான் ஆல்டர்னேட்டாக கொடுப்பாங்க அப்படிங்கிற கணக்கு இருக்கே தவிர வேறு எதுவுமே இல்லை. அப்போ நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம், நாளைக்கு ரெண்டாம் நம்பர் ஆறாம் நம்பருங்கிறத நாளைக்கு நாளைக்கு கண்டிப்பாக ஏ போர்டில் அடிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னங்க நீங்கள் கொடுத்த நம்பர் ஒரு வாரமாகவே நமக்கு சரியாக வரலையே அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். ஏன்னு சரி சொல்கிறேன், நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம கொடுத்துட்டு இருக்க நம்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம முழுக்க முழுக்க கணக்கில் வர நம்பர் தான் கொடுக்குறோம். ஆனால் இவங்க அடிக்கிறது எல்லாமே அவங்களுக்கு சாதகமான நம்பர் அடிக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியம். நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். போன மாதம் ஆடின ஆட்டமும் அதுக்கு முதல் மாதம் ஆடின ஆட்டமும் இப்போ ஆடிட்டு இருக்கிற ஆட்டத்துக்கு கொஞ்சம் வித்தியாசம் தெரிஞ்சுன்னா உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே மட்டும்தான் அவங்க நம்பர் அடிக்கிறேங்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் அவங்க அடிப்பாங்க. ஆனால் உண்மையானுமே ரேர் எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கணக்கு பிரகாரம் அடித்தாங்கன்னா எல்லா நம்பர் எல்லா எல்லா நாளும் நாம தான் வின்னிங் எடுப்போம். அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரேன். ஏன்னா குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட நம்பர் வரும். ஏன்னா இது வந்து ஒரு ரெண்டு மாதமோ இல்லை ஒரு மாதமோ மேக்ஸிமம் பத்தாவது மாதம் ஃபுல்லாக ஆடி முடிச்சிட்டாங்கன்னா பதினொன்றாவது மாதமும் பன்னெண்டாவது மாதமும் இருக்காது. அப்படி இல்லை அப்படின்னா பத்தாவது மாதம் ஃபுல்லாக ஆடிட்டு பதினொன்றாவது மாதம் ஓரளவுக்கு பாதி ஆடிட்டு அதுக்கப்புறம் பன்னெண்டாவது மாதம் கொண்டு ரிலீஃப் பண்ணாங்கன்னா கூட நமக்கு எப்பயும் போல் வந்துக்கிட்டே இருக்கு நம்பர். ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா நம்ம எப்பயுமே வந்து ஒரு நம்பரை கணிச்சு கொண்டு வரோன்னா நீங்களாகட்டும் நானாகட்டும் எப்பயுமே ஒரு நம்பரை கணிச்சு கொண்டு வரோன்னா அந்த நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொண்டு வருவோம். ஆனால் அந்த நம்பருக்கு பதிலாக நமக்கு வச்ச நம்பரை திரும்ப வருது அப்படின்னா இதுக்கு நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா ஏதாவது உள்ள மாற்றம் இருக்கும், இல்லாமலாம் நம்ம அதை சொல்ல சொல்ல முடியாது. சரியா? இப்போ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா நம்ம பாட்டுக்கு நம்ம கணக்கு நம்ம வேலையை கவனிச்சுட்டே இருப்போம். கண்டிப்பாக நமக்கு நம்ம கணக்கு வந்துடும். நம்ம கணக்கு ஆட ஆரம்பிச்சிருவாங்க. ஆடுனாங்கன்னா எனக்கு பாருங்கள் இந்த மாதம் பாருங்கள், கடைசியில் இந்த மாதம் ஒரு இருபதாம் தேதி, அப்போ இருபத்தி இருபதாம் தேதியாச்சா, இருபத்தி ஒன்றுக்கு மேலே பாருங்கள் நம்ம ஆட்டம் செம்மையாக ஆடுவாங்க பாருங்கள். நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து நமக்கு நாளைக்கு நாலாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எட்டுக்கு நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங் ஆடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு எட்டுக்கு நாலு தான் ஆடுவாங்க. நேற்று நம்ம என்னங்க சொன்னோம், எட்டாம் நம்பருக்கு திரும்ப எட்டாம் நம்பர் தாங்க வர மாதிரி தெரியுதுங்க நான் சொல்லலாம் இல்லையா? அது மாதிரி தான் ஆடுறாங்க. மறுபடியும் இறக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு நாலாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் கிடைக்குது. யாருக்காச்சும் பி போர்டில் வருதா? ஏன்னா பி போர்டில் இப்போ தாங்க ரீசெண்டாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்படி தான் வரும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக வர்ற வர்ற நம்பரை தான் நம்ம இங்கே கணிச்சு சொல்லிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதம் ஆடப்பட்ட பி போர்டு நம்பரெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெண்டு ரெண்டு வாட்டி மூணு மூணு வாட்டி தான் நமக்கு வச்சிருக்காங்க. ஒரு வாட்டியோட எந்த நம்பர் எடுக்கலை. அப்போ நமக்கு மறுபடியும் நமக்கு நாலு நம்பருக்கான சான்சஸ் இந்த இடத்துல இருக்கணும். எட்டுக்கு நாலுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கில் வருதான்னு பாருங்கள். சரிங்க, எட்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் வரலைன்னு என்னங்க பண்ணலாம் அப்படின்னா ஒன்றும் கவலையப்படாதீங்க. மூணாம் நம்பர் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக வருது. மூணாம் நம்பர் அதை விட சூப்பராக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்து எட்டுக்கு மூணு எட்டுக்கு நாலு ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாகவே வரும் வரும் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம என்ன சொன்னோம் நேற்று, ஒன்றாம் நம்பர் எட்டாம் நம்பர் கூட மேட்சாக இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொன்னாலே அதுதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம்னா ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு குறிப்பிட்ட நம்பர் தான் ஆல்டர்னேட்டாக கொடுப்பாங்களே தவிர வேறு என்ன. நீங்கள் இப்போ மிஞ்சி போனால் இருக்கிறதே ஒன்பது நம்பர் தாங்க இருக்குது. அதில் வேறு என்ன நம்பர் கொடுத்தாங்கன்னு சொல்லுங்கள். வேறு எந்த நம்பரும் கொடுக்க முடியாது. என்ன இப்போ வந்து இது வச்ச நம்பரே வைக்காமல் இருந்தாங்கன்னா இங்கே ஈஸியாக வின்னிங் எடுக்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி வந்து ஒன்பதாம் நம்பர் இந்த இடத்துல வரலைன்னா இப்போ நம்ம நேற்று கொடுத்த நம்பரில் நமக்கு அழகாக மேட்ச் ஆகிருக்கும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு என்ன கொடுத்தோம் அதே மெத்தடில் நமக்கு வந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி வரல காரணம் என்னென்னா நம்ம நேற்று கொடுத்த ஏழாம் நம்பருக்கும் மேட்ச் ஆகலை, ப்ளஸ் மூணாம் நம்பருக்கும் மேட்ச் ஆகலை. கணக்காக வந்து ஒன்பதாம் நம்பர் வந்துருச்சு. ஏன்னா நமக்கு எடுத்தாங்க அப்படின்னா அடுத்த செகண்ட் இந்த நம்பர் தான் வைக்கணும். ஏன்னா காரோனியா ப்ளஸுக்கு இந்த இடத்துல நமக்கு பி போர்டில் ஏ போர்டில் வந்திருந்தால் ஒன்று ஏழு வந்திருக்கணும், அப்படி இல்லைன்னா மூணாம் நம்பர் வந்திருக்கும். சரியா? இல்லை ஒன் எட்டாம் நம்பராக மேட்ச் ஆகிருக்கும். இதுக்குள்ளே தான் நான் எதிர்பார்த்தேன். அதை தாண்டி மறுபடியும் ஒன்பதாம் நம்பரே கொடுக்குறாங்கன்னா மூணு மூணு ஒன்பதாம் நம்பர் வரிசையாக வந்துச்சு. அப்போ ஒரு நம்பர் ஒன்பதுக்கு இந்த நம்பர் தான் கணக்கில் வரும் அப்படிங்கிற கணக்கு இருந்தால் அந்த கணக்கை தாண்டி திரும்ப ஒன்பதாம் நம்பரே வைக்கிறாங்கன்னா அது வராதுன்னு தான் அர்த்தம் இல்லையா? அப்போ நம்ம அதை எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி பி பி போர்டில் பொறுத்த வரைக்கும் நாலு மூணுங்கிற நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம சி போர்டில் என்ன எதிர்பார்க்கணும், ஒன்பது நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷலாக வருதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எதுங்க ஒன்பது நம்பர்? என்னங்க ஒன்பது நம்பர் ஏ போர்டில் தான் கொடுக்கணுமா, சி போர்டெல்லாம் கொடுக்கக்கூடாதா அப்படின்னா சி போர்டில் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் ஒன்பது நம்பர் இருக்குது, ஆமாம் இருக்குது, பத்து நாளைக்கு இன்னையோட பதினோரு நாளைக்கு பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் பெண்டிங் நம்பரை தான், ஆனால் ஏ போர்டில் மட்டுமே எடுத்துக்கிட்டு இருந்தது என்ன நியாயம்? அதுக்கு பதிலாக பி போர்டில் நீங்கள் ஒன்பது நம்பர் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, அது வேண்டாம்னு சொல்லலை, பட் பண்ணுங்கள். அதே நம்ம பி போர்ட்லேயே அல்லது சி போர்டில் எடுத்திருந்தா கூட நமக்கு நல்லது. ஏன்னா ஒரு இருபது நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது, இருபத்தோரு நாள் பெண்டிங்கில் இருக்குது சி போர்டில். அதே மாதிரி ஏ போர்டுலேயும் ஒரு பதினொ பி போர்ட்லேயும் ஒரு பதினோரு நாள் பெண்டிங்கில் இருக்குது. பட் அங்கே எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தான் இப்போ நாளைக்கும் ஒன்பது நம்பர் செட் ஆகுது. ஆனால் நான் ஏ போர்டில் கொடுக்கல, நான் வந்து சி போர்டில் கொடுக்குறேன். சி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரியா? சரிங்க, சி போர்டில் ஒன்பது நம்பர் மேட்ச் ஆகலை அப்படி என்னங்க பண்ணலான்னா எனக்கு எட்டு அந்த இடத்துல எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகணும். இந்த ரெண்டு நம்பர் தான் நாளைக்கு நான் டார்கெட் பண்ணுறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக டார்கெட் பண்ணுறேன். இது மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்குது. ஆறாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும், ஒன்பதாம் நம்பர் வரணும். உனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இந்த நம்பர் நமக்கு நாளைக்கு வரணும்னு கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் வருதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி நாளைக்கு ஒரு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இதை தாண்டி எனக்கு வந்த அந்த ஜீரோ வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. நாளைக்கு இதை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக பெஸ்ட்டாக வரும். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் சம்ருதீன் சம்ருதீன் என்னென்ன வருதோ அதே தான் நாளைக்கு பாக்கியதாரம் ஆடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.